ஒரு கடாயில் கடலை எண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ சேர்த்திக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் அளவுக்கு. கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை ஒரு 5-6 கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நல்லா அது பொரிஞ்ச பிறகு மோர் மிளகாய் ஒரு 4-5, பூண்டு பல் ஒரு 30 பல் அளவுக்கு நல்லா இடித்து சேர்த்திக்கோங்க, தட்டி சேர்த்திக்கோங்க. பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. காரப்பொரி செய்கிறதுக்கு தான். வேர்க்கடலை, கடலைப்பயிறு, மல்லாட்டை பயிறு ஏதோ ஒன்று, அது 100 கிராம் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வறுப்பட்டுக்கோங்க. நான் பச்சைக்கடலை போட்டிருக்கனால நல்லா வதக்கிக்கிறேன். இதே நீங்கள் வறுத்த பயிராக போடுற மாதிரி இருந்தால் ஒரு 2 செகண்ட் வறுத்துட்டு அப்புறம் பொட்டுக்கடலை சேர்த்தி செய்யலாம். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, கருகி விட்டுறாதீங்க. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கடலைப்பயிர் வறுபட்ட பிறகு பொட்டுக்கடலை அதே அளவு சேர்த்திக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 100 கிராமு முந்திரி விருப்பப்பட்டால் முந்திரியும் போட்டுக்கலாம், அது இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நல்லா வறுபட்ட பிறகு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கும் காரத்துக்கு ஏற்ப ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. காரப்பொரி தான் இருந்தாலும் காரம் கம்மியாக சேர்த்திக்கோங்க, ஏன்னா பொரிக்கு காரம் எடுத்து கொடுக்கும். காரம் கம்மியாக சேர்த்திக்கிட்டிங்கன்னா காரம் நல்லா தூக்கலாக கொடுக்கும். தனி மிளகாத்தூள் போடுறதுக்கு பதில் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லா ரெட் கலராக இருக்கும். பச்சை வாசனை போன பிறகு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு பொரி சேர்த்திக்கோங்க. உப்பு இதுலேயே இருக்கும் பொரியில், அதனால் நான் உப்பு போடலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் லைட்டாக போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக விருப்பப்பட்டால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு மோர் மிளகாய்க்கு பதில் வர மிளகாவும் போடலாம், நல்லாயிருக்கும். இருந்தாலும் மோர் மிளகா போட்டால் வாயில் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வறுபட்டுச்சுன்னா அது வாயில் கடிப்படுறப்ப சூப்பராக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.